ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒரு விசேஷித்த ஜெப விண்ணப்பம். கள்ளக்குறிச்சி மாவட்ட போதகருடைய ஐக்கியம் நடத்துகிற திறப்பின் வாசல் உபவாச ஜெபம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி காலை, வருகின்ற சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு ஏஎல்சி சமுதாய கூடா கூடாரத்திலே இந்த கூட்டம் நடக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற, விழுப்புரம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற மக்கள் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. கடந்து வாங்க. விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், நன்மையை வைத்திருக்கிறார். உங்கள் எதிர்காலத்தை குறித்ததான திட்டங்களையும் அவருடைய சித்தங்களையும் தேவன் வெளிப்படுத்தும்படியாய் அவர் காத்திருக்கிறார். அல்லேலூயா. சந்தோஷமா வாங்க, தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனம், பேதுரு அவளை நோக்கி, அனனியாவே, பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அனனியாவே, பேதுரு அனனியா என்கிற ஒரு புருஷனை பார்த்து சொல்லுகிறார், கிரயம் உங்களது தான், நிலம் உங்களது தான், அந்த காடு உங்களது தான், அந்த வயல்வெளி உங்களது தான், அந்த தோட்டம் உங்களது தான், அந்த வீடு உங்களது தான், அந்த பங்களா உங்களது தான், எல்லாமே உங்களது தான். ஆனால் அதை விற்றெடுத்து அதில் ஒரு பங்கை மறைத்து வைத்து பரிசுத்த ஆவியானவரிடத்திலே நீ மறைத்து பொய் சொல்கிறது என்ன? சாத்தான் உங்களை வஞ்சித்தது என்ன? பொய் சொல்லும்படியாக வஞ்சித்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இது முடிந்த பின்பு சப்ரால் அவளுடைய மனைவி வருகிறாள். அவளையும் அப்படி கேட்கிற வேளையில் என் அன்பு தேவ பிள்ளையே, அவளும் அப்படியே சொன்னாள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் மரித்து போனார்கள். இவன் முதலாவது மரித்தான். அடுத்தது அவன் மரித்த பின்பு அவள் வந்து உள்ளே வரும்பொழுது கேட்கிறார். அவளும் அப்படியே பொய் சொன்னாள். பொய், கணவன் மனைவிக்குள்ளான பொய் என் அன்பு தேவ பிள்ளையே மரணத்தையே கொண்டு வந்து விடுகிறது. மரணம்.
என் அன்பு தேவ பிள்ளையே, மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அந்த மரணத்தை ஏதோ ஒரு சின்ன அற்ப காரியத்தை மறைத்து வைத்து விட்டு பொய் பேசுகிறதுனாலே அதை வர வைத்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. பொய்க்கு ஒரு குடும்பம் உண்டு, உண்மைக்கு ஒரு குடும்பம் உண்டு. இது பொய்யான குடும்பம், பொய் பேசுகிற ஒரு கணவன் மனைவி. உண்மையாய் பேசுகிற, உண்மையாய் இருக்கிற ஒரு குடும்பம் உண்டு. இதே நடவடிக்கையிலே பதினெட்டாவது அதிகாரத்திலே ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பம், அது உழைத்து சாப்பிடுகிறது, ஊழியம் செய்யக்கூடியது, ஊழியக்காரனுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியது, ஊழியக்காரனை தாங்கக்கூடியது. பவுலை தாங்கினார்கள், நடத்தினார்கள். என் அன்பு தேவ பிள்ளை, இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளாகவும் தேவனுடைய காரியம், திட்டம், பரிசுத்த ஆவியானுடைய லீடிங் எப்படியா இருக்குது பாருங்க. ரெண்டு குடும்பமும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டதுதான். ஆனால் இவர்கள் பொய்யை சொன்னார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நிறைய பிள்ளைங்க கணவனுக்கு மறைவாக பொய் பேசுகிறோம், மனைவிக்கு மறைவாக பொய் பேசுகிறோம். பல விதத்தில் நாம் அப்படி பேசினாலும் இங்கே பேதுரு சொன்னது போல பரிசுத்த ஆவியினிடத்திலே, அல்லேலூயா, பரிசுத்த ஆவியினிடத்திலே நீங்கள் பொய் சொல்லும்படி சாத்தான் உங்களை ஏவினது என்ன? என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் கூட இருக்கிறார். அந்த ஆவியானவர் தான் உன்னை நிரந்தரமாய் ஆசீர்வாதத்துக்குரியதாய், அவருடைய சித்தத்தை செய்யக்கூடியதாய் உன்னை நடத்துகிறவர். நீ பலவீனப்படும் பொழுது அந்த ஆவியானவர் உனக்காக பரிந்து பேசுகிறவர். அப்ப அவருக்கு முன்னாடி, உதவி செய்கிறவருக்கு முன்னாடி போயிட்டு பொய் பேசினா விடுவாரா? சடுதியா மரணம். இன்றைக்கு குடும்பத்துக்குள்ளாக நிறைய பொய், பல விதத்திலே பொய் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை முழுவதும் கர்த்தர் அருவருக்கிறார். பொய் உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார். எதுவா இருந்தாலும் கர்த்தரிடத்துல பேசணும், எதுவா இருந்தாலும் சொல்லணும். அப்படி நீ சொல்லும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளை, அதை மன்னிக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். அதை மறைத்து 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 வைத்து பெரிய லெவல்ல அது வெடிக்கும் பொழுது அன்றைக்கு கைவிடப்பட்ட நிலைமை அப்படின்னா எண்ணம் மரணத்துக்கு நேராக போகிற நிலைமை. வேண்டாம், எதையும் மறைக்க வேண்டாம். யாரிடத்துல சொல்லணுமோ உண்மையை அவரிடத்துல சொல்லணும். யாரிடத்துல சொல்லக்கூடாதோ அவரிடத்துல சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த கால வேளையில் என்ன தெரியல, இந்த வார்த்தை என்னுடைய இருதயத்துக்குள்ளாக கிரியை செய்து கொண்டே இருந்தது.
ஏன்னா ஒரு சின்னதா சின்னதா சின்னதாக தான் நம்ம செய்வோம், ஆனால் பெருசாக அது வந்து முடியும். தேவையில்லை பிள்ளையே, மகளே, தேவையில்லை. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் சொல்லுங்கள். அல்லேலூயா. இது நியாயம், இது தர்மம், இது சத்தியம், இதுல வாழ்வு இருக்கிறது. ஸோ கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள அவர் பெரிய ஆசீர்வாதத்தை நாம் இழந்துடக்கூடாது. எல்லாமே உன்னது தான். நீ சொன்னா அவர் உண்மையை சொன்னா அவர் கேட்க போறாரு, பொய்யை பேசினாலும் அவர் கேட்க போறாரு. உண்மையை சொன்னா அதுக்குரிய ஆசீர்வாதம் வரப்போகிறது, பொய்யை பேசினா அதுக்குரிய தீமைகள் வரப்போகிறது. ஸோ இதிலிருந்து நம்மை விலக்க ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. யாரிடத்துல என்ன பண்ண வேண்டாம்? பொய் பேச வேண்டாம். அல்லேலூயா. என் என் தாயார் நான் கிறிஸ்துவை அறியாததுக்கு முன்னாடியே எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு பெரிய சத்தியம் என்ன தெரியுமா? எப்பா, எம்மா, அதாவது என்னை என் தங்கச்சிங்களை பார்த்து சொல்லுவாங்க, எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் வாய் சுத்தமும் கை சுத்தமும் இருந்தால் கடவுள் நமக்கு கஞ்சி ஊற்றுவார் அப்படின்னுவாங்க. அந்த கடவுள் கஞ்சி ஊற்றும் அப்படின்னுவாங்க. அந்த வாய் சுத்தம், அந்த கை சுத்தம். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த சத்தியம் இன்றைக்கும் எனக்குள்ளாக கிரியை செய்கிறது. அந்த வார்த்தை இன்றைக்கு உன் வாழ்க்கையில ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக இருந்து சொல்லுகிறேன், பொய் உதடுகளுக்கு உன்னை விலக்கி காத்துக்கொள். அதை கர்த்தர் விரும்ப மாட்டார். எதுவாக இருந்தாலும் சொல்லி ஒப்புரவாயிடு. இன்னும் இருக்குதா? இவ்வளோ சொல்லிட்டேன், இன்னும் சொல்லணுமா? சொல்லிடு, ஒப்புரவாயிடு. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தினுடைய தகப்பன். அல்லேலூயா. உனக்கு இரக்கம் பாராட்டுவார், உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவப்பிள்ளை ஒரு பெரிய சத்தியத்தை நீ எதிர்பார்த்திருந்திருக்கலாம் இன்னைக்கு. நான் கர்த்தர் கால வேளையிலிருந்து தேவன் என்னோடு கூட இருதயத்தோடு கூட அதை ஒரு எழுப்புதலை போல உண்டாக்கி கொண்டிருந்த காரியம்தான் இது. ஸோ ஏதோ ஒரு அற்புதத்தை நமக்கு செய்ய போகிறாரு, ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் மொத்தமாக வைத்திருக்கிறாரு. இதை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் விரும்புகிறார். ஆகையால் இதுக்கு தடையா இருக்கிற அந்த பொய்யை க்ளோஸ் பண்ணு. இன்னும் இருந்தா சொல்லிடு, சொல்லிட்டு விட்டுடு. கர்த்தர் இரக்கத்தை பாராட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த அனனியா சப்ராலை போல எங்கள் வாழ்க்கை இராதபடிக்கு ஆக்கிலா பிரிஸ்கில்லா குடும்பத்தை போல நாங்கள் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும். பொய்க்கும் ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே பொல்லாப்புக்கும் எங்களை விலக்கி காத்தருள்வீராக. அது எங்களுடையதா இருந்தாலும் அதை கொடுத்தது நீங்க தான்.
அதை கொடுத்தது நீங்க தான். ஆசீர்வாதத்தை கொடுத்தது நீங்க தான். ஐஸ்வர்யத்தை கொடுத்தது நீங்க தான். நிலபலம் கொடுத்தது நீங்க தான். ஆண்டவரே நன்மையை கொடுத்தது நீங்க தான். ஆசீர்வாதத்தை கொடுத்தது நீங்க தான். வருமானத்தை கொடுத்தது நீங்க தான். அதில் நாங்கள் மறக்காதபடிக்கு, மறைக்காதபடிக்கு ஆண்டவரே உம்மிடத்திலே நாங்கள் ஆண்டவரை உண்மையும் உத்தமமாய் சரணடைய கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இதுவரையிலும் நாங்கள் அப்படி ஆண்டவரை செய்த காரியங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. பிள்ளைகளை ஆண்டவரை ஒவ்வொருவரையும் கர்த்தர் மன்னி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். பன்னிரெண்டாம் தேதி நடக்க போகிற கூட்டத்துக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. போதகர்களாக இணைந்து நடத்துகிற அந்த கூட்டத்திலே கர்த்தர் நீர் வெளிப்படுவீராக. அடியனை மறைத்து வெளிப்படுவீராக. ஆசீர்வதிங்க. இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சேபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி. இந்த நாளில் வரப்போகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். பதில் தாரும். என் அன்பு மகனே, அதிகார இடத்துல நீ பொய்யான ஒரு சர்வெண்டா நீ வேலை செய்துக்கிட்டு இருக்கிற அவரிடத்துல உண்மையாயிரு. நீ செய்கிற வேலையிலையும் அந்த வேலையை கொடுத்த அந்த அதிகார இடத்திலும் நீ உண்மையாயிரு. அதே இடத்துல கர்த்தர் உன் தலையை மீண்டுமாய் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். Thank you Jesus, thank you Lord. வார்த்தைக்காக நன்றி அப்பா, நன்றி சுவாமி. சகோதரா, கர்த்தருடைய வார்த்தைக்கு உன்னை ஒப்புக்கொடு, உன் தலையை உயர்த்துவார், மறுபடியும் உயர்த்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தகப்பனே, உடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதம் இயேசு இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். செபங்கேள எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.